அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எந்த சோசியல் மீடியாவை நீங்கள் திறந்தாலும் சரிதான், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, யூடியூப், நீங்கள் எதை ஓப்பன் பண்ணாலுமே இன்றைக்கி ஆதவ் அர்ஜுனனும் புஸ்ஸி ஆனந்த் ரெண்டு பேரும் பேசின அந்த வீடியோ தான் வைரலாகிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமியை அந்த அளவுக்கு வந்து ஒரு நக்கலடித்து அந்த பேசுகிறாங்க அந்த வீடியோ. அந்த வீடியோவை முதல்ல நம்ம பார்ப்போம்.
இவன் கூட சேர்ந்தா கூட்டணி வருவான். அண்ணாமலையாச்சும் ஒரு பத்து பேர் வச்சுக்கிட்டு எலெக்ஷன் நின்று ஒரு ப இருபது பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்க வரான். இவன் எடப்பாடி நம்பி அவனு கூட்டணி வர மாதிரி தெரியல.
இப்போ இந்த வீடியோ பார்த்தாச்சா? இந்த வீடியோவில் வந்து என்ன சொல்கிறாங்க? எடப்பாடி பழனிசாமியை நம்பி யாரும் கூட்டணிக்கு போகலை, ஒரு பத்து பேரையாவது கைக்குள்ளே வச்சுட்டாவது ஒரு தேர்தலை சந்தித்து அண்ணாமலை வந்து ஒரு பதினெட்டு சதவீதம் ஓட்டு வாங்கிட்டாரு, ஆனால் எடப்பாடி பழனிசாமி நம்பி கூட்டணிக்கு யாருமே போகலை அப்படின்னு சொல்லிட்டு பேசி சிரிச்சுக்கிட்டு ரெண்டு பேருமே அங்கேருந்து நடந்து வர்றாங்க. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவில் நேற்று முளைத்த காலம் தான். அரசியலை பொறுத்தளவில் இன்னும் ஒரு தேர்தல் களத்தையே வந்து சந்திக்கலை. இத்தனை சதவீதம் வாக்குகள் எங்கள்கிட்ட இருக்குன்னு சொல்லி அவங்க வந்து ப்ரூவ் பண்ணவே வந்து கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய கட்சி இன்னைக்கு முப்பது ஆண்டுகளுக்கு மேலே ஒரு மக்கள் செல்வாக்கை பெற்று ஒரு ஆட்சி செய்து மக்களுக்கு பல திட்டங்களை கொடுத்த அந்த கட்சியை வந்து இந்த அளவுக்கு நக்கலடித்து பேசுகிறாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை சரியில்லை என்பது தானே அர்த்தம். இது தொண்டர்களாம் வெக்கி தலைகுனியணும். இன்னும் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையை இன்னும் ஏற்றுக்கிட்டு ஒரு சிலர் அங்கே இருக்காங்களே அப்படிங்கிற பார்க்கல நமக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இது சாதாரணமாக நம்ம வந்து இதை கடந்து போக முடியாது. எடப்பாடி பழனிசாமி வந்து ஒற்றை தலைமைக்கு ஆசைப்பட்டு தான் இந்த கட்சியை வந்து பிளவுபடுத்துறாரு. இது எல்லாத்துக்குமே தெரிந்த விஷயம்தான். ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர்னு ரெண்டு பேரும் வந்து தேர்தலை சந்திச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலை வந்து சந்திச்சாங்க. அதுக்கு இடையிட்டு ஒரு உள்ளாட்சி எலெக்ஷன்லையுமே வந்து சந்திச்சாங்க. அப்போம்லாம் வந்து அந்த ஒவ்வொரு கட்சியிலும் வந்து கூட்டணி வைக்கிறதுக்கு அதிமுகவை நோக்கி வந்தாங்க. இன்னைக்கு கட்சி பிளவுபட்ட உடனே என்ன ஆகுது அப்படின்னா கூட்டணி வைக்கவே எந்த கட்சியுமே தயங்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி நம்பி நாங்கள் வந்து கூட்டணிக்கு வரமாட்டோம் அப்படிங்கிற முடிவுல தான் எல்லா கட்சியிலுமே வந்து இருக்கிறாங்க. அவரை நம்பி போனால் நம்ம வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வந்து இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி அம்மாவனுடைய ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்றாரே தவிர அம்மாவனுடைய ஆட்சி எப்படி அமைக்க போறாரு அப்படிங்கிறதான ரொம்ப முக்கியம். நேற்று தொடங்கின தமிழக வெற்றி கழகத்தை நம்பி கூட்டணிக்கு வந்துருவாங்க வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு தூது விட்டு பேசியும் பார்த்தாரு, முடியலை. இப்போ அம்மாவினோட ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா மாற்றுக் கட்சியினுடைய சப்போர்ட் இருந்தால் தான் ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமிக்கு உருவாயிருச்சு. தன்னிச்சையாக இவர் வந்து களத்தை சந்திக்கிறதுக்கு இவருக்கு தைரியம் இல்லை. மக்களை சந்திக்க வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தைரியம் இல்லை. ஸோ இது செய்தியாளர் சந்திப்புகளை வேணால் வாய்கிலேயே பேசுகிறாரே தவிர மக்களை போய் சந்தித்து நம்ம வாக்குகளை பெறக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு கவர்ச்சியான ஒரு ஆளுமையும் வந்து எடப்பாடி பழனிசாமி கிடையாது. கவர்ச்சி அப்படின்னு சொல்கிறது எப்படின்னா முகராசியான ஒரு ஆளுமையும் வந்து எடப்பாடி பழனிசாமி கிடையாது. இவரை நம்பி யார் ஓட்டு போடுவா? எடப்பாடி பழனிசாமி என்ன எம்ஜிஆரா? எடப்பாடி பழனிசாமி என்ன ஜெயலலிதாவா? இவர் ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய அந்த ஆதரவு வந்து அப்படியே எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. அப்படியே ஓட்டு போடுறதுக்கு மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க.
எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்குன இந்த கட்சி, புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வந்து இராணுவ கட்டுக்கோப்போடு உருவாக்குன இந்த கட்சியை வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு சுயநல லாபத்துக்காக அதிமுகவை பிளந்துட்டாரு அப்படிங்கிறதான் எல்லாருக்கும் தெரிந்தது. இப்படியெல்லாம் கட்சியை பிளவுபடுத்திட்டு நாங்கள் வந்து அம்மாவினுடைய ஆட்சியை அமைப்போம் அப்படின்னா எப்படி அம்மாவினுடைய ஆட்சியை கொண்டு வருவார்? யாரை நம்பி கொண்டு வருவார்? இப்போ தமிழக வெற்றி கழகத்தை நம்பி உட்காந்துக்கிட்டே இருந்தார். தமிழக வெற்றி கழகம் வந்து நம்மளோட கூட்டணி வைக்கும், விஜய் வந்து நம்மளோட கூட்டணி வச்சிருவாரு, நம்ம வந்து சீட்டுகளை பிடிச்சிடலாம், வெற்றி பெற்றலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினைக்காரு. நினப்பு பொழப்ப கெடுப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகமும் ஒரு தெளிவான முடிவில் வந்துட்டாங்க. பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிற எந்த கட்சிகளோடையும் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு தெளிவான முடிவுக்கு வந்து வந்துட்டாங்க. அவர் ஆதவ் அர்ஜுன் வந்து ரொம்ப தெளிவாக வந்து பேசுகிறார். ஒரு செய்தியாளர் சந்திப்பு கூட சொன்னார், நாங்கள் எதுக்குங்க அதிமுகவை நாங்கள் எதிர்த்து பேசணும், அப்போ பேசவே தேவையில்லையே, அவங்க வந்து எதிர்கட்சியாக இருக்கலாம், ஆனால் வந்து ஆளுங்கட்சியாக இருந்து எதிர்கட்சியாக வந்திருக்காங்க அப்படின்னா அவங்க மக்களால் நிராகரிக்கப்பட்டு தானே அவங்க வந்து எதிர்கட்சியாக உட்காந்துருக்கிறாங்க. அப்போ அவங்கள போய் நாங்கள் விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. எங்களுக்கு வந்து ஆளுங்கட்சி திமுகவை தான் நாங்கள் விமர்சனம் பண்ணுவோம், அவங்க செய்கிற தவறுகளை தான் நாங்கள் வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்ப்போம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக பேசுகிறாங்க. அதிமுகவை ஒரு பொருட்டாவே தமிழக வெற்றி கழகம் வந்து எடுத்துக்கல. நடிகர் விஜய் அவர்களுமே மேடைகளை பேசும்போதும் அவர்களை சார்ந்தவர்கள் வந்து கீழ்மட்ட நிர்வாகிகள் வந்து செய்தியாளர்கள் சந்திப்பு நடத்தும் போதே பார்த்தீங்கன்னா அதிமுகவை எந்த இடத்தையும் தொட்டு பேசவே மாட்டாங்க. காரணம் அப்படின்னா அதிமுகவை தொட்டு பேசி விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சுட்டா அங்கே இருந்து வரக்கூடிய வாக்கு வந்து நமக்கு வராமல் போயிடும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. இப்போ விஜய்க்கு எங்கேருந்து உங்களுக்கு வாக்கு வரும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. விஜய்க்கு வந்து ரசிகர் பட்டாளம் அதிகமாக இருக்குது, அதை நம்பி வந்து அவர் கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாரு, நானும் வந்து முதலமைச்சராக வரணும்னு சொல்லி களத்தில் இறங்கியிருக்காரு. அது எல்லாருக்குமான ஒரு ஆசை, அது வந்து பொதுவானது தான். அது கட்சி ஆரம்பிக்கிற எல்லாத்துக்குமே ஒரு பொதுவான ஒரு ஆசை தான், நம்ம வந்து முதலமைச்சராக வந்துடணும் அப்படின்ட்டு. ஆனால் தமிழக வெற்றி கழகம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதிமுகவை தொட்டு கூட பேச மாட்டேங்காங்க. அதிமுகவிலிருந்து வரக்கூடிய வாக்குகள் தான் அன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு அதிகமாக கிடைக்கும். வேற கட்சியிலிருந்து உங்களுக்கு அதிகமாக வந்து வராது. முழுக்க முழுக்க பாதிப்படைய போகிறது எது அப்படின்னா இது அதிமுக மட்டும்தான். திமுகவில் இருந்து கூட அவங்க ரசிகர்கள் மட்டும்தான் போய் சேருவாங்க. தமிழகத்தை பொறுத்தளவில் அதிமுக திமுகவுக்கு மாற்று நாங்கள் தான் சொல்லி இரண்டு கட்சிகள் வந்து இப்போ வந்துருச்சு. ஏற்கனவே வந்து நாம் தமிழர் கட்சி வந்து நாங்கள் தான் மாற்று அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் நாங்கள் தான் மாற்றுங்கிறாங்க. இந்த மாற்றுன்னு சொல்கிற தமிழக வெற்றி கழகம் யார் வாக்கு வந்து அதிகமாக வாங்குவாங்க அப்படின்னா அதிமுகவினுடைய வாக்கு தான் வந்து அதிகமாக தமிழக வெற்றி கழகத்துக்கு போகும். மற்ற கட்சியிலிருந்து வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. திமுக கூட்டணி வந்து இன்னைக்கு ரொம்ப பலமாக இருக்குது. அந்த கூட்டணியிலிருந்து எந்த விதமான விரிசலுமே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி அவங்க நடந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்க பூத் கமிட்டி அமைக்கிறாங்க, அவங்க வந்து மக்களை சந்திக்க ஆரம்பிச்சுறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுவார், தமிழக வெற்றி கழகம் வருதா வருதா வருதான்னு சொல்லி காத்துக்கிட்டே இருக்காரு. கடைசியில் இலவு காத்த கிளி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இலவம் பஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாகிக்கிட்டே இருக்கும். என்னைக்காவது பழுக்காதான் நம்ம போய் கொத்தி தின்ற மாட்டோமா அப்படின்னு சொல்லி கிளி காத்துக்கிட்டே இருக்குமா. ஆனால் ஒரு நாள் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி நல்லா முதிர்ச்சி அடைஞ்ச உடனே அந்த அந்த இலவங்காய் முதிர்ச்சி அடைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா டக்குன்னு வெடித்து செதறி அப்படியே இப்போ பறந்து போயிருமாமா. அந்த பஞ்சு பூரா காற்றுல பறந்து போயிருமாமா. அது க கிளி வந்து காத்துக்கிட்டே இருக்குமா, ஆஹா நம்ம வந்து பழம்னு நினச்சோம் அது பஞ்சா பறந்து போயிருச்சே அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தமிழக வெற்றி கழகத்தை நம்பி இருந்தார். இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் ஒரு தெளிவான முடிவுக்கு வந்துட்டாங்க. பிஜேபியோட கூட்டணியில் இருக்கிற யாரோடையும் நாங்கள் வந்து கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு தெளிவான முடிவுக்கு வந்தவுடனே எடப்பாடி பழனிசாமி கலங்கி போயிட்டார். இப்போ எடப்பாடி பழனிசாமியை தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிறவங்க பூரா சரியாக கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க சொல்றது உண்மைதானே? எடப்பாடி பழனிசாமி நம்பி யார் கூட்டணிக்கு வருவா? எடப்பாடி பழனிசாமி நம்பி யார் வந்து அவரோட தேர்தலை வந்து சந்திப்பாங்க? எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் வரலாறுலாம் பார்த்தாலே தெரியும், ஒவ்வொருத்தருக்கும் வந்து துரோகம் பண்ணாதான் முன்னாடி வந்து நிற்கும். க இது முதலமைச்சர் பதவி கொடுத்த சசிகலா அவருக்கு துரோகம் பண்ணிட்டாரு. அந்த எம்எல்ஏக்களை கட்டி காத்த தினகரனுக்கு துரோகம் பண்ணிட்டாரு. நாலரை ஆண்டு காலம் ஆட்சி நடத்துறதுக்கு எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தில் இவர் தான் முதலமைச்சர்னு சொல்லி நாலரை ஆண்டு காலம் வெளியில கொண்டு வந்த ஐயா ஓபிஎஸ் அவர் முதுகலையும் குத்திட்டாரு. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் கட்டி காத்த அந்த விதியவே மாற்றி அவர்களுக்கும் துரோகம் பண்ணிட்டாரு. தொண்டர்களுடைய உரிமையை பறித்து தொண்டர்கள் முதுகுலையும் குத்திட்டார். இன்னைக்கு இப்படி எல்லாத்துக்கும் துரோகம் செய்து வந்த எடப்பாடி பழனிசாமியை யாரு நம்புவா? தொண்டர்கள் தான் அதிமுகவினுடைய ஆணிவேர், இது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த தொண்டர்களுக்கு எம்ஜிஆர் கொடுத்த அந்த விதியவே அந்த உரிமையவே வந்து எடப்பாடி பழனிசாமி தனக்கு தகுந்த மாதிரி மாற்றி அமைச்சிட்டு பொதுச் செயலாளர் வரணுங்கிறதுக்காக எல்லா வேலையும் பார்த்தவர். எடப்பாடி பழனிசாமியை மக்களாக இருந்தாலும் சரி தொண்டர்களாக இருந்தாலும் சரி யாருமே வந்து நம்ப தயாராக இல்லை. மாற்றுக் கட்சியில் இருக்கிறவங்க கூட எடப்பாடி பழனிசாமியை நம்பலை. அதனுடைய வெளிப்பாடு தான் அந்த ஆதவ் அர்ஜுனும் புஸ்ஸி ஆனந்த் ரெண்டு பேருமே வந்து நடந்து வரும்போதே ஒரு நக்கல் அடித்து பேசிட்டு வந்தது. இப்போ இப்படி இருக்கிற ஒரு தலைமையை நம்பி எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை கொண்டு வர முடியும்? அம்மாவினுடைய ஆட்சியை கொண்டு வரணும், திமுகவினுடைய க செயல்பாடுகள் அவங்களுடைய மக்கள் விரோதத்தை இதெல்லாம் போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா சேர்த்து என்ன பண்ண? அப்படி நீங்கள் கொண்டு போய் சேர்க்கிற அந்த பிரச்சாரங்கள் எல்லாமே வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் ப்ளஸ்ஸாக அமையுமே தவிர அதிமுகவுக்கு ப்ளஸ்ஸாக அமையவே அமையாது. புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வந்து சட்டப்பேரவையில் வந்து சொன்னாங்க, எனக்கு பின்னாலும் இந்த அதிமுகங்கிற பேர் இயக்கம் நூறாண்டு காலம் மக்களுக்காகவே இயங்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, எனக்கு பின்னாடி இந்த கட்சியை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு அழிக்க பார்க்குறாரு. இதுல இருந்து மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தர்மயுத்தம் நடத்திட்டு இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி உங்க தலைமை வந்து சரியில்லை, தொடர் தோல்வியில கொடுத்துட்டு வர்றீங்க, தயவு செய்து நீங்க பொதுச்செயலாளர் பதவி ராஜினாமா பண்ணிட்டு நீங்க கட்சியை விட்டு வெளியேறிடுங்க. ஒரு தொண்டன் அந்த இடத்துல வந்து தலைமை பொறுப்புக்கு வரட்டும், அம்மாவினுடைய ஆட்சியை கொண்டு வரட்டும், ஒரு தொண்டன் ஒரு தலைமை பொறுப்புக்கு வந்தாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் தொடர்ந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பேசிக்கிட்டே வர்றாங்க. கட்சியை ஒன்றிணைக்கிற வேலையை பாருங்க அப்படின்ட்டு. ஆனால் கட்சி எப்படி போனால் எனக்கு என்னங்க, நான் பொதுச் செயலாளர் இருந்துக்கிறேன் அப்படிங்கிற முடிவில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுன், புஸ்ஸி ஆனந்த் அவர்கள்லாம் வந்து நக்கல் அடிக்கிற அளவுக்கு இன்னைக்கு அதிமுகவை வச்சிருக்காரு அப்படின்னா அப்போ எடப்பாடி பழனிசாமி நம்பி யார் கூட்டணிக்கு வருவா? அப்போ எடப்பாடி பழனிசாமியை விட அண்ணாமலை மேல் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க ரெண்டு பேருமே வந்து பேசுகிறாங்க. நன்றி, வணக்கம்.